அம்மா இல்லையாப்பா? ஐயா, அப்ப அதெல்லாம்.
போமா ஏ உள்ளே கட்டி பிடிக்கிறா பாரு. என்னப்பா பச்சரிசி கொத்தமல்லி கீரை,
பச்சரிசி கொத்தமல்லி கீரையோடவே, பச்சரிசி கொத்தமல்லி கீரையோடவே,
இங்க குத்து சம்பா வெந்த சோறு நாங்க கேட்கல, நாங்க கேட்டதெல்லாம் கேப்ப கூழு, ஆனா கிடைச்சதெல்லாம் கம்மங்கூழு. ஏ பச்சரிசி கொத்தமல்லி கீரையோடவே இங்க குத்து சம்பா வெந்த சோறு நாங்க கேட்கல, நாங்க கேட்டதெல்லாம் கேப்ப கூழு, ஆனா கிடைச்சதெல்லாம் கம்மங்கூழு.
நாங்க கேட்டதெல்லாம் கேப்பக்கூழு, எங்க கிடைச்சதெல்லாம் கம்மங்கூழு. பச்சரிசி கொத்தமல்லி கீரையோடவே நாங்க கேட்கல,
ஆட்டுக்கறி கோழிக்கறி முட்டையோடவே ஆனா ஆக்கி வச்ச பிரியாணி நாங்க கேட்கல, நாங்க கேட்டதெல்லாம் கேப்ப கூழு, ஆனா கிடைச்சதெல்லாம் கம்மங்கூழு. நாங்க கேட்டதெல்லாம் கேப்ப,
அதெல்லாம் கேப்பங்கூழு,
ஆனா கிடைச்சதெல்லாம்
கம்மங்கூழு.
அம்மா விட்டு மூக்குத்தியே அழகு வச்சுதான், எங்க அப்பா விட்டு வயக்காட்ட சேர்த்து வச்சுதான் நாங்க எம்ஏ பிஏ படிக்க போறோம், நாளைக்கு எரும மாட மேய்க்க போறோம். நாங்க எம்ஏ பிஏ படிக்க போறோம், நாளைக்கு எரும மாட மேய்க்க போறோம். பாவம் பத்து மணில இருந்து யாரு வத்தவில்லையோ, இந்த நாலு பேரும் மாட்டுத்தாவணில பசு கிடைக்காத ஆளுங்க மாதிரி உட்காந்துருக்கிய. நான் போனதுக்கு அப்புறம் எதுவும் பிரச்சனையா? சித்திரத்தெல்லாம் மாதிரி கூட்டம் இருந்துச்சு. இப்போ என்னமோ தொண்டி சந்தையில கருவாடு வாங்க வந்த ஆளுங்க மாதிரி உட்காந்துருக்கீங்களே. போயிடுவாங்கல்ல, அதுக்கு தானே அவள் நேரம் நின்றேன். அண்ணே எந்த ஊரு? சரி, இருக்கட்டும் இருக்கட்டும் இருக்கட்டும். ஏன்னா வர்ற நாரதரும் இவரும் அண்ணன் தம்பி மாதிரியே இருப்பாங்க. அவனுக்கும் மண்டையில மஜர் இல்லை, உனக்கு இல்லை. உள்ள வா, கிரீம் தர்றேன், தடவைனா சுத்தமா உதிர்ந்துரும்.
ஒரே விஷயம், இந்த மயிர் உதிர்ற ஆளு பூரா அதிக மைண்ட் இருக்குமா, உண்மை அதானே? அதுக்காக நாளைக்கு போய் சிரச்சிடக்கூடாது மண்டைய. ஆனா உதிரணும். நீ அவசரப்பட்டு கைதற்றியே. பொம்பளையாலாம் என்னத்த சாணியோட போயிருச்சுலா, சாணி தெளிக்க போயிருச்சுலான்ட்டேன். கதைக்கு வரேன். குறிஞ்சி நாட்டுடைய தலைவர் எங்க அப்பா நம்பிராஜன். ஏழு பீரியட எங்க அப்பா தான் தலைவராக இருந்தாரு. இந்த பீரியட்ல ஒரு ரெண்டு ஓட்டுல எங்க அப்பா தோத்து போனார். காரணம் எங்க அப்பத்தாவும் எங்க தாத்தாவும் தான். ரெண்டு பேர்த்துக்கும் கண்ணு தெரியாது. டியூப்லைட் சின்னத்துக்கு பதிலாக குண்டு புலப்புல போட்டு வந்துட்டாங்க எதிர்கட்சியில். எங்க அப்பா அதுக்கு ரோசப்பட்டு தூக்கு போட போயிட்டார். மரம் ஒடிஞ்சிருச்சு. வாழை மரத்துல போய் போட்டிருக்கேன். அவ்வளவுதான் நகைச்சுவை, சிரிச்சுக்கிறோம் நீங்களும். குறிஞ்சி நாட்டின் தலைவர் எங்க அப்பா நம்பிராஜன். ஆனா எங்க ஆத்தா நங்கை மோகினி. மோகினின்னா பேய் இல்லை தான், அவங்க ஆத்தா பே அந்த காலத்துல அப்படி பேர் வச்சிருக்காங்க மோகினின்னு. எங்க ஆத்தாவுக்கு எங்க அப்பனுக்கு ஏழு பிள்ளை. It's very very hard work my father and son. My father and எங்க அம்மா. அந்த பாரிஜாத ரோஜாவை, என் ஒத்தக்கடை பஸ் ஸ்டாண்டை, என் புதுக்கோட்டை முக்குரோட, என் அழகர் கோயில் தென்னந்தோப்ப, எங்க ஆத்தாவை சொல்றேன்டா. யாரா எங்க அப்பையும் சித்திரவதைப்படுத்திருக்கேன். இடுப்புற ஒரு பிள்ளை இருக்குமா, தலையில ஒரு பிள்ளை எங்க ஆத்தா தூக்கிட்டு வருமா, வயிற்றுல மூணு மாசம் லோடு ஏற்றி விட்டுருவேன். இதே வேலையா இருந்திருக்கேன். ஏன் அப்படின்னு கேட்டேன் எங்க அப்பாட்ட, விவரம் தெரிஞ்சவனே. இப்போ உங்களுக்கு பொழுதுபோக்க கையில செல்லு இருக்கு, நூறு நாள் வேலை இருக்கு. அந்த காலத்துல உங்க ஆத்தா தாண்டா எனக்கு நூறு நாள் வேலைன்ட்டார். இன்னைக்கு அட்டையை பதிஞ்சா காசு வருது. அன்னைக்கு எங்க அப்பா கொய்யா பழமா வாங்கி கொடுத்தா டே யாரா இழிச்சாப்ப. அப்ப எங்க அப்பா சாதக நோட்டை தூக்கிட்டு போய் சோசியத்தை பார்க்க போயிருக்காரு. ஏழு ஆம்பளை பையன்களுக்கும் சாதகம் எப்படி இருக்கணும். ஆனா அந்த சோசியர் ஒரு வார்த்தை சொல்லியிருக்கார், ஏழு ஆம்பளை புள்ள உங்க சாதகத்துல இருந்துச்சுன்னா ஆடி மூணாம் தேதி உங்களை அடிச்சிடும் நம்பிராஜன், ஒரு பொம்பளை புள்ள வேணும்னு சொன்னோடனே விறுவிறுன்னு வீட்டுக்கு வந்த எங்க அப்பன் சாதக நோட்டை கூட கொண்டு போகாம கூரை மேலே சொருகி வச்சுட்டு எங்க ஆத்தா குளிர் காய்ச்ச வந்து உள்ள படுத்து கிடந்த பொம்பளைய போய் கட்டவரல பிடிச்சி உருவிருக்கேன். மொகு மொகு மொகு. எங்க ஆத்தா வேறு மோகினி, எங்க அப்பா செல்லம்மா மொகு மொகுன்னு இருக்காரு. எங்க ஆத்தா சொல்லியிருக்கு சாதகத்துல என்ன சொன்னாங்க, கொஞ்சம் கோஆப்ரேட் பண்ணு, என் உசுரை அடிச்சிருமா, ஒரு பொம்பளை புள்ள மட்டும் பத்துக்கிறோம். ஆனா எங்க ஆத்தா சொல்லியிருக்கு, கர்ப்பப்பையில இடமே இல்லடா பாதகத்தை.
கேரி போய் கூட கிழிஞ்சு போச்சுடா, பேசாம கொன்று கொண்டான். மீண்டும் எங்க அப்பா காம வெறித்தனமா எங்க அப்பாவை எங்க ஆத்தாவை அட்டாக் பண்ணியிருக்கேன். எங்க ஆத்தா ஒரே வார்த்தை சொல்லியிருக்கு, மாவளுக்கு இடிக்கிற உலறு உர உலக்க கிடக்கு எடுத்துக்கிட்டு வெதரில் அடிச்சு போய் போயிடறான். ஆனா எங்க அப்பா ஒரு சொல்ல வாசை, இந்த உலக்கை இருந்தா தானடி என்னை அடிப்ப அப்படின்னு சொல்லிட்டு அந்த உலக்கையை கையில எடுத்தார் எங்க அப்பா. ஒன்றும் கம்பு கூட்டில் வச்சு ஓடி இருக்கணும், இல்லைன்னா சோ இந்த தோள்பட்டில் வச்சு ஓடி இருக்கணும், இல்லைன்னா இழுத்துக்கிட்டாவது உலக்கையை கொண்டு ஓடி போய் எங்கிட்ட கம்மாய் அடி தூக்கி போட்டா எங்கள் ஆத்தா அடிக்காதுல. இவன் என்ன நிமிட்டேன் பதட்டத்தில் எங்கள் அப்பா உலக்கைய இப்படி எடுத்துக்கிட்டு இப்படி ஓடி இருக்கேன். எதிர்த்த விட்டு மாடசாமி வீடு கட்ட வானம் தொட்டு இந்த குழியில இருட்டுல தெரியல முண்டை, எப்படியாவது குழியை தாண்டி இல்லாமனு உலக்கையோடு இப்படி தாண்டும் போது எதை எங்க ஆத்தா சொன்னுச்சோ அதை நிறைவேற்றிட்டேன். டங்குன்னு அடிச்சு இப்ப பிதுக்கு மருந்து ஓட்டு வீட்டுல இப்படி கிடக்கேன். எங்க அப்பா கிடக்கிறது உங்களுக்கு சிரிப்பா இருக்கும். ஆனா இன்னைக்கு வெள்ளிக்கிழமை காட்டுக்கு போகணும், என் தங்கச்சி வள்ளியை கூட்டிட்டு போகணும். அதுக்கு முன்னாடி எவன் முண்டாட்டினே தெரியல, உள்ள வந்தாலும் கட்டி பிடிக்கிறா வெறி கொண்ட முண்டை. கண்ணே ஏன் நந்தவனத்தில கொஞ்சம் விளையாட ரஞ்சிதமே வாடி. அதுக்கு விடு, அதுக்கு ஏன் நீர்மலை அடி அடிக்கிற என்ன விடு. எங்க அண்ணன் எடுக்கிறதுக்குள்ள வந்து வளைச்சிட்டா பீரோ மாதிரி.
என்ன பீரோல் சொல்ற?
உனக்கு அவர் மாமா வேணும்,
அப்படியா? சரி சரி.
எங்க அப்பா அவர்.
ம்
அரளிப்பட்டி கருப்பையா அவர்கள் எம் கே ஆர் அன்பாலயத்துக்காக ரூபாய் ஐநூத்தி ஒன்று. நன்றி கருப்பையா அவர்களே. கண்ணே
ம்
அங்கேயே நெல் அரைஞ்சு விடுவேன். அப்புறம் ஆவுன்னு நெருங்கி நெருங்கி வர்ற.
என்ன இங்க மட்டும் வந்தா எல்லாம் பாக்குறாங்க அப்படின்னு கொஞ்சம் இதா இருக்கும் உனக்கு. இங்க வந்து நல்லா போட்டு அமுக்கிட்டு கிடக்குற.
ஏ உனக்கு உனக்கு மொட்டனாக்கா
ஏய், உனக்கு தான் மொட்டை நாக்கு நான் கேள்விப்பட்டேன்.
தங்கச்சி
அம்மா
ஓடோடி வா. இருக்கிற பத்து பேர்த்தையும் விரட்டி விட்டு தெருவில் தெரியுமா வா.
மூக்குத்தி பூ மேலே காத்து உட்கார்ந்து பேசுதம்மா, அது உட்கார்ந்து பேசையிலே தேனு உள்ளூர ஊறுதம்மா. அட ஏதா புரியலையே, அட நான் தான் அறியலையே, ஒரு மோகம் ஒரு தாகம்
அது ஒன்னால இந்நேரம் உண்டானது.
மூக்குத்தி பூ மேலே காத்து.
காலி போகின்ற மேகங்களே மண்ணில் வாருங்களே, மழை தாருங்களே, உடல் சூடாக்கி பாருங்களே. மேற்காலி போகின்ற மேகங்களே மண்ணில் வாருங்களே,
உடல் சூடாச்சு பாருங்களே.
மணமாலை நானாகவா மடியேந்தி தாலாட்டவா, மனமாற சீராட்டவா, படியேந்தி தாலாட்டவா. ஒரு பாப்பா பூக்குத்தி பூ மேலே காத்து உட்கார்ந்து
ஆமா.
கல்யாண கச்சேரி ஊர்வலமும் ஒரு பூமாலையும் சிறு பொன்னூஞ்சலும் அடி நாட்டாண்ட நாளாகுமோ. கல்யாண கச்சேரி ஊர்வலமும் ஒரு பூமாலையும் சிறு பொன்னூஞ்சலும் அடி நாட்டாண்ட நாளாகுமோ. அந்த நாளே தானே வரும், உன தேடி தேனே வரும், வரும்போது மாலை வரும், அது வந்தா வேலை வரும். அடி நானும் ஒன் போலதான் அந்த நன்னாலதான் எதிர்பார்த்தேனே என்ன இருந்தா.
பூமேலே காத்து
அது உட்கார்ந்து பேசையிலே தேனு உள்ளூர்
ஊருதமா.
அடையேதான் புரியலையே, அட நான் தான் அறியலையே, ஒரு மோகம் ஒரு தாகம் இது என் நேரம் ஒன்னால ஒன்னால.
அது ஒன்னால நேரம் உண்டானது.
தனன தனனனா, தன தனன தனனனா, தன தனன தனனனா, தன தனன தனனனா.
அம்மா வணக்கம்.
சுப்பையா உடையம்மாள் மகன் மலைச்சாமி எம் கே ராதாகிருஷ்ணன் அவர்கள் அன்பாலயத்துக்காக ரூபாய் ஐநூத்தி ஒன்று. நன்றி நன்றி. கொடுக்க வந்தாலும் கையிலே உறிஞ்சு விட்டு நாங்கள் உள்ள ஓரளவுக்கு செய்ய தெரிஞ்சு நீ கண்ணு வச்ச சட்டி போட்டிருந்தா என்ன என்ன ப்ரோ?
அம்மா வணக்கம்மா.
நன்றி.
நல்லா இருமா அண்ணா. வணக்கம்ண்ணா.
நூறு வயசுக்கு நல்லா இரு, நீ எழுபத்தேழு வயசுக்கு நல்லா இரு.
ஏன் எழுபத்தி ஏழு வயசுக்கு அந்த பிள்ளைக்கு மட்டும்
அதுக்கு மேலே இருந்தேன்னா ஏகப்பட்ட வாயை குடியை கெடுத்துருவேன்.
ஏய்
என்னடா இப்படி சொல்லாமாண்ணா? எனக்கு இருந்தாலும் உங்களுக்கு பொண்டாட்டி அந்த பிள்ளைதான், எனக்கு மதுரை இந்த பிள்ளைதான்.
போதும். என்னதா இதை சொல்லாதா?
ஏன் என்ன காதலிக்கிறீங்க, கட்டி பிடிச்சிட்டு நிக்கிறீங்க, இதுல வந்து சொல்லாதண்ணா ரகசியமா வச்சுக்கலாம்னு பாக்குறியா?
அதானே.
ரோதாத்த ஒட்டடை அடிக்கிறா, பெயிண்ட் அடிக்கிறா,
அந்த மாம்பு அந்த சாம்பு அத விரும்புறியா?
சாம்பு சாம்பு குளுக்கஸ் ஏறி வீட்டில் படுத்துக்கிறான்.
ஆஹா, எப்ப படம் எடுக்கணும் தெரியாது.
சாம்பு.
சாம்பு சரி கடந்து போகுது.
ஆமா.
இல்ல அண்ணா மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அப்பா வந்தாரா?
ஆ
ஆமாமா, அப்பா வந்தாருமா, காட்டு காவலுக்கு போக சொல்லியிருக்காரு.
அப்பா வரல.
ஏன் வரல?
இந்த உலக்க இந்த மேட்ரு
அப்படின்னா உலக்கண்ணா
அதே அந்த வானந்தோன்ற குழியில தான் அடிச்சு பிடிச்சல.
என்ன எல்லாரும் சிரிக்கிறாங்க? ஏதாவது அர்த்தம் வச்சு சொல்றாரோ?
பிதுக்கு மருந்து போட்டு விட்டு நேற்று ஆவி குடிச்சேன்.
ஏய் ஏதோ நடந்திருக்கப்ப நீ என்னமோ மொட்டை சொல்லிட்டு இருக்க, எல்லாம் சிரிக்கிறாங்க.
இப்ப வெயில் தா
அப்ப ஏதோ உள்ள அர்த்தம் வச்சுதான் பேசிட்டு இருக்க நீ.
இப்ப இப்ப அப்பா வெயில் தாங்கலிட்டாரு.
ஆமா நான் மண்டை மண்டை ஆடுறேன்னு. எதுக்கு என்ன பண்ணாரு?
அப்பத்தா விட்டு வடச்சட்டியில தண்ணி ஊத்தி ஊற வச்சுட்டு வந்திருக்கேன்.
அப்பதான் விட்டு வடைச்சிட்டு எது? நீ எல்லாம் ஒரு அண்ணனா? இதெல்லாம் போய் என்ன கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கீங்க?
தங்கச்சி தங்கச்சி சிறுபிள்ளை இல்லையா, தெரிஞ்சுக்கணும்னு சொல்றேன்.
இருந்தாலுமே
அப்படிமா.
அந்த பிள்ளைக்கு தெரிஞ்சிருக்கும் உன் பொண்டாட்டிக்கு.
இவ தானே அலசி விட்டவ.
இது வேற நடந்திருக்கா? அண்ணா இங்க பாரு, மலைய பாரு.
ஆஹா,
தண்டி.
முன்னூத்தி இருபது ரூபா சம்பளத்தை கட்டி வச்சிருக்காரு மலையா? சரி மழை தான், ஊரை ஏமாத்துற மலை.
அண்ணா மயிலு.
ஆமாமா.
இப்ப இதை தூக்குவேன் நாரதர் அப்படியே பரங்கிக்கா வைக்கிற மாதிரி அவன் மண்டைக்கு அதுக்கும் நான் சொல்ல மாட்டேன் எட்டுக்குன்னு விட்டுறீங்க.
அண்ணா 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 அது என்ன மரம்னு நானும் ரொம்ப நாளா பார்த்துருக்கேன். பூக்கவும் மாட்டேங்குது, காய்க்கவும் மாட்டேங்குது. என்ன பண்ற, உள்ள ஒரு குடம் தண்ணி கொண்டாந்து வச்சிருக்காங்க. தண்ணி குடிக்கிறது நல்லா இருக்கு. அதை கொண்டாந்து அது அதுல ஊத்து.
ஊத்தி விட்டீங்கன்னா பெயிண்ட் பூரா கரைஞ்சு முழு கட்டியேன்னு தெரியும்.
அப்புறம் என்ன பண்றது?
அதை பொழைச்சிட்டு போறாப்புல. அந்த அது செக்யூரிட்டி போட்டிருக்கேன்ல, செக்யூரிட்டி யாரும் காட்டுக்குள்ள விடாத,
பாதுகாப்பா நீ தான் இருக்கணும். அதனால ஒண்ணும் பிரச்சனை இல்லை.
பழைய வரட்டும்.
பரவாயில்ல, வந்துட்டே இருக்கு. ஒரே வரட்டு. என்னன்னு
மன்னார்குடி அபிராமினா உலகத்துக்கே தெரியும். என்னோட யூடியூப் சேனல்ல அதிகமாக வள்ளினா நீதான். உன் நடிப்பு எனக்கு ரொம்ப பிடிக்கும், உன் பாட்டு பிடிக்கும், உன்னுடைய பேச்சு பிடிக்கும். ஆனால் தற்காகுடி கிராமத்தை ஏமாத்துறியாத்தா?
அண்ணே, எப்போதுமே நான் ஏமாத்த மாட்டேனே, யாரையுமே ஏமாத்த மாட்டேன்.
இல்லை ஒரு விஷயம்
மற்றவர் மனது கஷ்டப்படாம இருக்கிறவன் நான் மட்டும்தான். அதனால நான் எப்படி அவங்க மனசு கஷ்டப்படுறதுக்கு நான் ஏமாத்துறேன்னு சொல்றீங்க, பெரிய வார்த்தையெல்லாம் சொல்றீங்க.
எனக்கு உறுத்து உறுத்து.
என்னண்ணே அண்ணே, மற்றவங்க எல்லாருக்குமே உதவி செய்யறதுக்குன்னு இறைவன் உங்களை படைச்சிருக்கான். இன்னும் நூறு ஆண்டு காலம் நீங்க நோய் நொடி இல்லாம சிறப்பா இருந்தீங்கன்னா நாங்க எல்லாருமே சந்தோஷமா இருப்போம்.
Thank you.
நீங்க இருப்பீங்க அந்த ஆத்தா கருணையோட. நான் போய் மத்தவங்களை சிரமப்படுறது எப்படின்னு சொல்றீங்க?
நீ ஆடலை இந்த வாரு எட்டு முடி உதிர்ந்துச்சு.
சே இவ்வளவுதானா? நான் வேற வேற ஏதோன்னு பயந்து போயிட்டேன்.
என்னடா அது டிராக்டர் கப்ளிங் மாதிரியே இருக்கடா. என்னடா ஆடுதா
அப்படியா? சொல்ல ஆடுனா அவர் வருவாரா?
ஆறு
அவரு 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 நான் அவரு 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 ஏய் கொண்டே விடுவேன்.
அவன் தான் எல்லாரும் வருவாங்க. யாரு? சரி சரி.
இல்ல அவருனே இந்த மயில் மேல ஏறி வருவார்ல.
அப்ப என்ன
போனே எனக்கு வெக்க வெக்கமா வருது.
ஏத்தா மயில் மேல நீ ஏறுவியா?
ம் ஆமனே
அப்ப சைடிஸ்க்கு நான் யூஸ் பண்ணிக்கிறேன் மயில.
நீயுமா என்ன நீ சாப்பிடறதெல்லாம் என்னட்ட கொடுத்து என்ன இப்படி ஆக்கி விட்டுட்டேன்.
அது மயில் மேல ஏறினா குடஞ்சாயன் முன்னாடி பாரத்துக்கு இந்த ஆமையை ஏத்து.
ஏய் ஆமையா,
ஆமாய்யா, ஏடி உன்னை பார்த்தா ஆமை மாதிரி இருக்கா?
அதானே என்ன கடைசியில ஆமை ஆயிட்டேன்.
நீ வந்து குப்புறப்படுவேன் அப்படியே இருக்க.
இங்க மட்டும் என்ன வாழுது? இங்கேயும் அப்படிதான் இருக்கு.
நிறுத்துத்த மயிறு
ஏ நிறுத்தியா மயிர் மைனா, உன்னை பார்க்கும்போது இங்க புழு புழுன்னு இருக்கு எனக்கு.
பார்க்கும் போது
போய் அங்கிட்டு.
பாத்தியாத்தா செக்ஸ் படம் ஓட்டுறா.
என்ன எங்க அண்ணனை பார்த்து உலகமே பிரமிச்சு போய் நிக்குது.
அப்புறம் எப்படி என்னை ஆமைன்னு சொல்ல?
நீ என்னப்பா உள்ள
உள்ள நாரதர் பையன் ஒத்தால உட்காந்துருக்கன்னு தாங்க முடியாம கட்டையை போட்டு அடிக்கிறேன். பேய் வந்துரும்.
அதுல பறவையில வந்துட்டே இருக்கு, விரட்டிடுவோமா? ஆளோலோ ஆளோலோ ஆலோலம் சோ ஆலோலமே சோ.
இழுத்து வை தாய், உனக்கு சிரமமா இருந்துச்சுன்னா போய் ஆளுக்கு ஒரு நைட்டியை போட்டு வாங்கத்தா. கசகச
ஏன் இங்க வாங்க.
ஏய்,
ஏன் எதுக்கு படி
அதான் ஓலம் மாதிரி. ஒருவேளை அப்படியேதான் இருக்கு.
ஆலோலோ ஆலோலோ ஆலோலம் சோ ஆலோலமே.
காலையில உனக்கு கொண்டே
ஏய், நீ என்ன பண்ற அந்த பிள்ளைய?
போதும்.
துணியை வச்சு முதுகு சுளுக்கு எடுத்து
அது காலை தூக்கிட்டு
ஆத்தா
மாவு அரைக்கிறான். கைப்பாடு கிடையாது, செத்து போய் கிடக்குது.
ஆமாடி தகத்தாலும்
என் வாய்க்குள்ள ஈ போச்சுமா.
சின்ன சின்ன சிட்டுகளா செம்பருத்தி கூட்டங்களா. என்ன சுளுக்கு பிடிச்சிருச்சா?
சரியா தெரியலையா? அப்ப
எந்திரிச்சு நின்று பார்த்துட்டு இருக்காரு.
இங்கே வந்து பாருங்கள் நல்லா.
சின்ன சின்ன சின்ன
எனக்கு ரெண்டு சிமெண்ட் மூடையும் ஒரே மாதிரி தான் தெரியும்.
என்ன பார்த்தா அப்படியா தெரியுது?
காலையில போய் நவால் நவால் பூசணிக்காய் சுட்டு உடைக்க வைக்கலாம்.
ஏன் சின்ன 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 ஏ பக்கி, நான் ஆடி முடிச்சு ஒரு மணி நேரம் ஆகுது, நீ என்ன தானா ஆடிட்டு கிடக்குற?
பெல்ட் நின்று கட்சி பெல்ட் அந்து வச்சு
சின்ன சின்ன சிட்டைகளா சின்ன சின்ன சிட்டைகளா.
அப்படிதான் குத்தணும். வேணும், நல்லா வேணும். ஏய் பொழந்துருவேன் பொழந்து. அப்படிதான் சொல்றேன், பொழந்த பாடு இல்ல.
ஏய்
இந்த பிள்ளை காசு கொடுத்து வீட்டுக்கு போக சொல்லுங்க.
ஏன்னா என்ன
இருக்கிற ஆளுல வெறியேத்தி விடுறான்.
என்னையா
தங்கச்சி
அண்ணா, ஒரு பறவையும் போகல, இதெல்லாம் அப்படியே இருக்குமா?
வரக்கூடிய நாரதர் அருமையா பாடுவாருனே. ஆனா பாட்டதுக்கு அப்புறம் நம்ம சண்டை எழுத்து விட்டு வேடிக்கை பார்க்குறோம். என் தங்கச்சி என் தங்கச்சியா இருந்தாலும் நியாயம்னு ஒண்ணு இருக்கு.
கண்டிப்பா.
வரக்கூடிய நாரதத்தை நீ பேசி ஜெயிச்சிட்டீன்னா உள்ள வா, உனக்கு மசாலா சாமான் வாங்கி தரேன்.
ம் மசாலா ஜாமான் எதுக்கு?
புதுக்கோட்டை ரைஸ் மில்ல அரைச்சு உன் குடும்பத்துக்கு குழம்பு வச்சு ஊத்து.
அப்போ ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்கு வாங்கி கொடுத்துரு மசாலா ஜாமான்.
அவர்கிட்ட பேச முடியலன்னா நீ பொடி பொடியா ஒரு முக்காடை போட்டு இப்படி நடந்து வெளிக்கிறவங்க ஓடி.
பேச முடியாதா?
நாரதரா வள்ளியா?
நான் ஓன் தங்கச்சி, பேச முடியாது என்ன பார்த்து சொல்றீங்க? நல்ல ஆம்பளை, உண்மையான மீச வச்ச ஆம்பளை இருந்தா பேச தெரிஞ்சா வெளில வர சொல்லு, இல்லைன்னா பொத்திக்கிட்டு இருந்தாலும் ஓடி போய் சொல்லு.
நாரதர் எந்த காலத்துல மீச வச்சிருப்பாரு?
ஓஹோ, மீச இல்லையோ?
என்னைய மாதிரி.
ஆம்பளையா இருந்தா வெளில வர சொல்லு. ஆம்பளையா பொம்பளையா?
ஏப்பா ஹெல்மெட்டை மாட்டிட்டியா?
அப்படியே வந்து மட்டைக்கு நாலுக்கு தான் கிழிச்சு விடுவாரு.
இங்க உட்கார்ந்து இருக்க அத்தனை பேருமே உண்மையிலேயே புராணத்துக்காகத்தான் உட்காந்துருக்காங்க. நீதிமான்கள் கை தட்டலாம், விடவே மாட்டாங்க. இந்த பகுதியில் நீங்க ரெண்டு பேரும் ஏச்சிட்டு போக முடியாது. ஆனா நான் பொரிய அரை கிலோ திங்காத, இன்னும் ஒரு நாலு கிலோ வாங்கிக்கிட்டு எதுக்குள்ள வச்சு திங்கிறான் பாரு.
பாப்போம்.
இதுல அதுலயே கிண்டிக்கிடுவேன்.
அந்த கீழே வச்சுட்டாரு ஒரு பாவம்.
சாப்பிட்டு இருந்தவரை கெடுத்து விட்டு அவர் கீழே வச்சுட்டாருல, பாவம், அதையும் கெடுத்து விடுற.
ஆ சாமி வர்றார்.
சாமி அந்த வேப்பில அடிச்சு விரட்டி விடு. சாமி வருது சாமி வருதுன்னு விட்டு.
ஏத்தா அந்த ஆள் என்ன தீச்சட்டி எடுத்த விளையாண்டு வர்றாரு.
வேற சாமியார் அந்த கட்டையடி கோவிந்த
நான்
ஆமா.
குச்சி கொளுத்தி இந்த குடும்பம் கெடுத்தவரு இந்தாரா.
அவர் அவர் மண்டையை பார்த்தீங்கன்னா ரெண்டு நாளைக்கு கஞ்சி குடிக்கும் போது ஒமட்டம்.
இது எங்க அண்ணன் மருது இல்ல, பெரிய அண்ணன் மருது இல்ல.
தஞ்சாவூர் பக்கம், தஞ்சாவூர்
இல்ல இதுக்கு பதில் அவர் வேற மாதிரி சொல்லியிருப்பாரு உனக்கு.
இல்லத்தா, தஞ்சாவூர் பக்கம் அந்த மாடு ஊத்துன்னு கொம்பை சுட்டு விடுவாங்க பாரு, அதுல தளைஞ்சு நிற்கும் பாரு முடுக்கான கொம்பு.
ஆமா ஆமா
ஏ என்ன நாடகம் உணங்கிற பிரசவ பொம்பளை மாதிரி இரியா. சாமியை கூப்பிடும்.
கூடுமா?
சோ சண்டை வரப்போகுது.